வால் கிளாக்கையோ வாட்சையோ நம்ம வந்து வெளியிலேருந்து பார்க்குறோமா உள்ளேருந்து பார்க்குறோமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்போது அப்ஜெக்டிவ் ஸ்டாண்டர்டில் வந்து வெளியிலேருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் நம்ம அது நமக்கு முன்னாடி இருக்கிற வால் கிளாக்கோ வாட்சோ வந்து டைமை கரெக்டாக காட்டும். அப்போ உள்ளேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த டைம் எப்படி தலைகீழாக காட்டுதுன்னு உங்களுக்கு தெரியும். இல்லை இந்த வாட்ச் தலைகீழாக வச்சாலோ எப்படி காட்டுதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அப்படி பார்த்தா லாஜிக்கலாவோ இல்லை அப்ஜெக்டிவாவோ ஒரு டைமை நம்ம பார்க்க முடியாது. அது என்ன டைமுங்கிறது சொல்ல முடியாது. அப்போது என்ன மாதிரியான ஒரு உளவியல் சார்ந்து இப்போ வாழ்கிற இப்போ இப்போ இருக்கிற வா காலகட்டம் எப்படி இருக்குன்னா, அவங்க அவங்களும் சரின்னு படுறது சரின்னு செய்ய சரின்னு படுறதோ தப்புன்னு படுறதோ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க ஊடகங்களில் இதெல்லாம். ஆனால் அதில் இருக்கிற என்ன பிரச்சனை அப்படின்னா, அப்ஜெக்டிவ் மாரல் ஸ்டாண்டர்டு இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா டைமை கரெக்டாக பார்க்க முடியாது. அப்ஜெக்டிவ் ஸ்டாண்டர்ட் இல்லாட்டி டைம் அவங்கவுங்களுக்கு இஷ்டத்துக்கு பார்த்தா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு டைமுக்கு போனால் எப்படி இருக்கும், இல்லை வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு டைமை வந்து மாற்றினா எப்படி இருக்கும், தலைகீழாக மாற்றினாவோ இல்லை உள்ளேருந்து பார்க்குறோன்ற பேரில் பண்ணினாலோ என்ன ஆகும், அப்ஜ அதாவது எது தப்பு எது சரின்றது ஒரு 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 அப்ஜெக்டிவ் பொது ஸ்டாண்டர்டு இல்லாமல் போயிடும். ஒரு காமன் ஸ்டாண்டர்டு இல்லாமல் போச்சுன்னா என்ன ஆகும், அவங்க அவங்களுக்கு படுறது இப்போ சரின்னு படுறது படுவாங்க பண்ணுவாங்க. ரேபிஸ்ட் அவனுக்கு சரின்னு படுறது பண்ணுவான் சொல்லுவான், மர்டரர் வந்து கொலை பண்ணுறான் அவனுக்கு சரின்னு படுறது பண்ணுறேன்னுவான், ராபரை வழிப்பறி பண்ணுறான் அவனுக்கு சரின்னு படுறது தான் பண்ணுறேன்னுவான். அப்போ என்ன ஆகும், உலகம் வந்து கயாட்டிக்காக போயிடும், குழப்பத்துக்கு போயிடும். அப்போ அப்ஜெக்டிவ் மாரல் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது ரெலிஜன் சொல்லிக் கொடுத்த சட்டம், ரெலிஜன் ரெலிஜன் மூலமாக ரெலிஜன் மூலமாக சொல்லிக் கொடுக்கப்பட்டு அப்புறம் அது சட்டமாக்கப்பட்டது. தேவையில்லாத ரூல்ஸ் வேணாம், பட் தேவையில்லாத ரூல்ஸ்னு வேணும், அது கண்டிப்பாக தேவை. அப்படிங்கும்போது அப்ஜெக்டிவ் மாரல் ஸ்டாண்டர்டுங்கிறது ஒரு பொது ஸ்டாண்டர்ட், காமன் ஸ்டாண்டர்ட் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு, அதை மனசாட்சிக்கு உறுத்தக்கூடிய விஷயங்களாக அது உள்ளேயும் உள்வாங்க இன்டர்னலைஸ் பண்ணவும் முடியும். அப்போ அப்ஜெக்டிவ் மாரல் ஸ்டாண்டர்டு ரெலிஜன் சொன்னது. எந்த ரெலிஜன் சொன்னது? கிரைஸ்டியானிட்டி சொன்னது. கிரைஸ்டியானிட்டி ஏன் சொல்லுதுன்னா, எப்படி அதை சொல்ல முடியுது அப்படின்னா, அது மாரல் ஸ்டாண்டர்டை வந்து அது பைபிளில் வந்து அதை கரெக்டாக பிரின்சிபல்ஸ் வந்து வகுக்கப்பட்டிருக்கு, பகுத்தறியப்பட்டு வகுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஆண்டு கடவுளுடைய சாயலில் படைக்கப்பட்ட நாம அந்த அப்ஜெக்டிவ் மாரல் ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணனால தான் டைமும் கரெக்டாக பார்க்க முடியும், அப்ஜெக்டிவாக பார்க்க முடியும், எது தப்பு எது தப்பு எது சரி அப்படின்றது கரெக்டாக பார்க்க முடியும். அப்போ அந்த தீர்ப்பு சொல்கிறதுக்கோ மனசாட்சி, கடவுள் கொடுத்த மனசாட்சியை வந்து எப்படி நம்ம ஷார்ப்பாக வச்சுருக்கோம், சென்சிட்டிவாக வச்சுருக்கோன்றதை பொறுத்து எல்லாமே வந்து அப்ஜெக்டிவ் மாரல் ஸ்டாண்டர்டு தான். முதல்ல அது அப்ஜெக்டிவாக பார்க்கணும், அப்புறம் அதை சப்ஜெக்டிவாக வந்து இன்டர்னலைஸ் பண்ணணும். அப்போ அந்த தராசு வந்து கரெக்டாக இருக்கா, அப்ஜெக்டிவ் மாரல் ஸ்டாண்டர்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கைக்குடைய லைஃபுக்குடைய ஸ்டாண்டர்டு வந்து கரெக்டாக மாரலாக அப்ளிகபிளாக இருக்கும், அது வந்து இம்ப்ளிமெண்டபுளாகவும் இருக்கும், அதை வந்து செயல்படுத்தக்கூடிய ஜஸ்டிஃபைபிளாகவும் ஜஸ்டிஃபைபிளாகவும் இருக்கும்.